இல்ல, அது அப்படி சொல்ல முடியாது. மங்காத்தால இருந்து ஒரு சில சீன்லாம் வச்சிருக்காங்க.
படம் நல்லா தான் இருக்கு. வா- யாரும் யாரும் வராதீங்க, ஏன் வரணும்?
ஸோ கோட் டூ அப்படின்றது வரும்னு நினைக்கிறீங்களா? வந்தா எந்த அளவுக்கு மக்களுக்கு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும்?
வந்தா வந்தா ரொம்ப சந்தோஷம்.
ம்.
இந்த பக்கம் வர்றேன்னா ரொம்ப சந்தோஷப்படுறதுக்கு இருக்காங்க நிறைய.
சொல்றதா
ஜெயிலருக்கு பேசணும் செஞ்சுட்டாங்க.
அதான் படம் நல்லா தான் இருக்கு. வா- யாரும் யாரும் வராதீங்க, ஏன் வரணும்? வீட்லயே பாருங்க, ஒரு மாசம் சன் டிவில போட்டுருவாங்க. சரி, என்ன விநாயகர் சதுர்த்தி வருதா?
பொங்கல் பொங்கல்
தீபாவளி, ஆ, பொங்கல். பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் நடிச்சு யாரு?
ஆமா, விஜய் வந்தாரு.
யாரு?
இது தல அஜித் வந்தாரா?
அவரா?
லாஸ்ட் சீன்ல அஜித் வந்தாரு. ரெண்டு ரெண்டு இது வந்தாரு.
அஜித் வந்தாரு, ஒரு ரெண்டு பிஜே. எனக்கு என்ன டவுட்னா, நான் போன வாரம் டிஎன் ஃபைனல் போயிருந்தேன். ஒரு பிபியா உள்ள எடுத்துன்னு உள்ள இவர் எப்படி பைக் எடுத்துன்னு மொட்டை மாடிக்கு போனாதான் டவுட்டா இருக்கு.
அது அது ஒண்ணும் பண்ண முடியாது.
அது என்ன பண்றது எனக்கு தெரியல.
வெங்கட் கேட்கணும். அது
ப்ரோ படம் சூப்பரா இருக்கு. மூணு மணி நேரம் அப்படின்றாங்க. அந்த மூணு மணி நேரம் டைம் போனது தெரியல. ஃபர்ஸ்ட் ஒரு ஹாஃப் அன் அவர் மட்டும் ஸ்லோவா போச்சு. அதுக்கப்புறம் வந்து படம் கொஞ்சம் ஸ்பீடா போச்சு. எல்லாரும் ஆக்டிங்குமே சூப்பரா இருக்கு. அஹ் விஜயகாந்த் ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணிருக்காங்க. பட் நல்லா தான் இருக்கு.
ஆக்சுவலா அந்த மூணு மணி நேரம் நிறைய பேர் வந்துட்டு லேகா இருக்கு, ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்லோவா இருக்கு, செகண்ட் ஹாஃப் ஸ்பீடா இருக்கு.
ம்
சரி, ஏதாச்சும் உங்களுக்கு ஏதாச்சும் லேக் ஏதாச்சும் ஃபீல் ஆச்சா?
லேக்ன்றது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு ஹாஃப் அன் அவர் மட்டும் ஸ்லோவா இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்பீடா இருந்துச்சு.
ஓகே ப்ரோ, இந்த டிஏஜிங் அந்த டெக்னாலஜி எல்லாம் கரெக்டா யூஸ் பண்ண அப்படின்ற, ஏன்னா ஒரு சில இடத்துலலாம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்றாங்க.
கரெக்டா யூஸ் பண்ணிருக்காங்க.
ஸோ நீங்க பார்த்த விதத்துல உங்களுக்கு எப்படி இருந்துச்சு இந்த டிஏஜிங்?
விஜயகாந்த் ஏஐ டெக்னாலஜி வந்துட்டு கொஞ்சம் இன்னும் நல்லா பெட்டரா பண்ணிருக்கலாம்னு தோணுச்சு.
ஓகே.
மத்தபடி எல்லாமே ஓகே தான்.
நேத்து ரிலீஸ் ஆச்சு. நான் எஃப்டிஎஃப்எஸ் ரோஹிணியில பாத்துட்டேன். இது செகண்ட் டைம் வந்திருக்கேன். படம் நல்லா இருக்கு. நிறைய தளபதி வராங்க. வந்தீங்கன்னா ஒரு காம்போவா பார்க்கலாம். குட்டி சினிமா தேட்டர் உள்ள இருக்கு. எஸ்கே வராரு, லாஸ்ட்ல மங்காத்தா பிஜிஎம் வருது, எல்லாம் பயங்கரமா இருக்கு. எல்லாம் ஃபேமிலியா வந்து பாருங்க.
அன்எக்ஸ்பெக்டட் தான். போன தடவை ட்ரெய்லரு அது எல்லாத்தையும் பார்க்கறத விட அது பார்க்கும்போது ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருந்தோம். அது கம்பேர் பண்ணும்போது இங்க சூப்பரா இருக்கு உண்மையிலேயே. மற்றபடி ஆமா, காம்போ.
இல்ல இல்ல, அது அப்படி சொல்ல முடியாது. மங்காத்தால இருந்து ஒரு சில சீன்லாம் வச்சிருக்காங்க. அந்த இவன் பிரேம்ஜியும் விஜயும் கார்ல உட்காந்து பேசுற சீனு, லிப்ட்ல திறக்கிற சீனு, அதெல்லாம் மங்காத்தால இருந்து எடுத்திருக்காங்க. நல்லா இருக்கு, சூப்பரா இருந்துச்சு. ஆரம்ப படத்துல இருந்து எடுத்தாங்க. அதான் ஒரு காம்போவா ஓவராலா சூப்பரா இருந்துச்சு படம். பார்க்கலாம்.
அடுத்த டிக்கெட் வேற புக் பண்ணியிருக்கேன் தளபதி கோசம். படம் செம ஹிட்டா இருக்கும்.
நல்லா தான் ப்ரோ இருக்கு. டிஃப்ரெண்டா ரொம்ப நாள் கழிச்சு அவங்க எடுத்திருக்க பிக் ஆஃப் ஆக்டர்ஸ்லாம் வந்து ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க உள்ள படத்துல. டிஃப்ரெண்டா ரொம்ப நாள் கழிச்சு பார்த்த மாதிரி. எக்ஸாம்பிள் சொல்றேன், prabhudeva, prashanth அவங்க எல்லாம் ஒரு டிஃப்ரெண்டா கொண்டு நிறைய மோகன், மைக் மோகன் அவங்கெல்லாம். ஸோ இதெல்லாம் டிஃப்ரெண்டா தானே இருக்கு. எல்லாம் நல்லா பிக் எடுத்திருக்காங்க உள்ள படத்துல ஆளுங்க.
ஓகே சார், இந்த மியூசிக் அப்படிலாம் இந்த யுவனோட சைட்ல இருந்து நிறைய ரீமிக்ஸும் பண்ணி போட்டுக்கிறதா சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயம்.
ஆமா, நிஜமா நீங்க போயிட்டு ஒரு ரெண்டு பாட்டு நல்லா இருக்கும் உண்மையா. பாட்டு படம் நம்ம வெளியில வரும்போது பாட்டு நல்லா இல்லைன்னு தான் சொன்னாங்க. ஒரு ரெண்டு சாங் வந்து நல்லா இருக்கும் பார்க்கல கேட்கறதுக்கு.
ஓகே
ஸோ தியேட்டருக்கு எக்ஸ்பீரியன் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும். பேக்ரவுண்ட் பிஜிஎம் நல்லா இருக்கு நிஜமா. யார் சொன்னா நல்லா இல்லைன்னு யாராவது ரொம்ப நல்லா இருக்கு ஆக்சுவலா.
Okay bro.
Family orient and friends எல்லாரும் சேர்ந்து பாக்குற மாதிரி தான் இருக்கு.
ஓகே, யுவனோட மியூசிக் அந்த இதெல்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சாங்ஸ் எல்லாம் எப்படி செட் ஆயிருக்கு?
ஃபர்ஸ்ட் வந்து எல்லாரும் நெகட்டிவ் ரோல் தான் கொடுத்தாங்க, நெகட்டிவ் கமெண்ட் தான் கொடுத்தீங்க. யுவன் சாங்ஸ் நல்லா இல்ல இந்த படத்துக்கு அப்படி நெகட்டிவ் கமெண்ட் கொடுத்தீங்க. பட் விஷுவலா நம்ம பார்க்கும்போது படத்துக்கு தியேட்டர் வந்து பார்க்கும்போது இது வந்து சூப்பரா இருக்கு.
Okay,
Yuvan and Venkat Prabhu combo treat மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு.
அடுத்த வாட்டி நான் பைக் எடுத்துன்னு போறேன் பாருங்க ஐபிஎல்.
ஸ்டோரியே இல்ல.
கேமியோ
ஆனா விஜய் நடிச்சா ஓடிடும்னு நினைக்கிறேன்.
ஆஹ் நல்லா பண்ணாரு, நல்லா பண்ணாரு.
எந்த படத்துலயும் ஸ்டோரி இல்லாம
எதுக்கு ஆனா எதுக்கு வந்தாருன்னு தெரியல. அங்க யார் வேணாலும் போட்டுருவாங்க. எதுக்கு எஸ்கே போட்டாங்க ஒரு சின்ன சந்தேகமா இருக்கு.
அது குட்டி தளபதி அவரு.
அவர் இளைய தளபதியா வர மாட்டாரு.
இளைய தளபதி, குட்டி தளபதி.
குட்டி தளபதியில அவர் போட்ட குட்டியாது
இளைய தளபதி வேற, குட்டி தளபதி வேற. அது அந்த குட்டி தான்.
அதுதான் ஹைலைட்டே.
அதுதான் இருநூத்தி முப்பது ரூபா டிக்கெட்.
அதுதான் எனக்கு பிடிச்சது.
அதுதான்
ஜெயிலர்ல பிடிச்சது காவாதான், இங்க பிடிச்சது இவங்கதான்.
மட்டை.
மத்த அந்த அந்த இப்படி இப்படி சேவை எடுத்து இப்படி கட்டிக்கிட்டு வருவாங்க பாருங்க, அங்க இருக்கிறாங்க. படம் படம் செமையா இருந்துச்சு. மங்காத்தா மாதிரி இருக்காது. இது என்ன அடவாத்தா மாதிரி இருக்கு.
நல்லா தான் ப்ரோ இருந்துச்சு. அது அது அதுல எந்த பிரச்சனையும் இல்லை,
நல்லா தான் இருக்கு. Okay bro. So acting wise எல்லாரோட காம்போ எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு ப்ரோ. ஏன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சின்ன சின்ன ரோலா இருந்தாலும் கிடைக்கிறத அழகா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, அதை வேஸ்ட் பண்ணல எதுவும்.
ஓகே
நல்லா இருந்துச்சு அதுல. ஏன்னா யாருக்கும் யாருக்கும் அந்த இது கனெக்ஷன் எல்லாருக்கும் ஒரு ஒரு சின்ன சின்ன குட்டி குட்டி சின்ன சின்னதா என்னென்ன தேவையோ அது எல்லாமே இருந்தது.
ஓகே ஓகே ப்ரோ, இப்போ கடைசியா ஒன்னு கேட்டுக்கிறேன்.
ம்
கோட் டூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லீடு கொடுத்துருக்காங்க.
ஆமா,
ஸோ அதை பத்தி நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா தளபதி வந்துட்டு அடுத்த படம் பண்ண போறது இல்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அடுத்த கூட பண்ண போற யார் பண்ண மாட்டாங்க சொல்ல போறாங்க.
அதாவது இன்னும் ரெண்டு படம் தான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி தளபதி வந்து சொல்லியிருக்காரு.
ஹெச் வினோதோட கடைசி படம், அதுக்கு அதுக்கப்புறம் நடக்காது.
எது அதான் இன்னொரு படம் அறுபத்தொன்பது படத்தோட நிறுத்திக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ கோட் டூ அப்படின்றது வரும்னு நினைக்கிறீங்களா? வந்தா எந்த அளவுக்கு மக்களுக்கு எக்ஸ்பெக்டேஷன்?
வந்தா வந்தா ரொம்ப சந்தோஷம்.
ம்
இந்த பக்கம் வர்றேன்னா ரொம்ப சந்தோஷப்படுறதுக்கு இருக்காங்க நிறைய பேரு. Because is going for அரசியல் போறாருல அவரு, அதனால.
ஓகே.
ஸோ வந்து எல்லாரும் மூவி நடிக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. பட் இங்க ஒரு டிஃப்ரெண்ட் இதுக்கான ஃபீல்டு வர்றதுனால பார்ப்போம்.
அதே மாதிரி bluesattaimaran வந்து நல்லா இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
அவர் விடுவாங்க, எந்த படம் தான் நல்லா இருக்குன்றாரு.
அவருக்கு எவ்வளவு தேவை போறா ஏற்ற மாதிரி.
இல்ல இல்ல இந்த படத்துல ஒரு சீன் கொடுத்திருந்தாக்கா சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு இருப்பாரு. அது வேற ஒண்ணும். அவர் எதுக்கு பாக்குறீங்க? அவர் பாக்க ஒரு படம் மட்டும் நல்லா சொல்லிருக்காரு. அவர் பார்க்க பாக்காதீங்க. நீங்க வந்தீங்களா, டிக்கெட் எடுத்தீங்களா, படம் பாருங்க. ரிவ்யூல நம்ம சொல்றதை கேட்டுதான் வருவாங்க. நல்லா இருக்கு, எல்லா படமும் நல்லா தான் இருக்கும் பாருங்க.
அவரு வியூஸ்க்காக சொல்லுவாரு. ஆனா அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்திருந்தீங்கன்னா சொல்ல மாட்டாரு. அடுத்த படத்துல அவருக்கு ஒரு வாய்ப்பு, ஒரு சும்மா எட்டி பாக்குற சீன் மாதிரி எதனா கொடுத்தீங்கன்னா ஆ படம் சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு அவ்வளவு.
ஓகே ப்ரோ, ஃபைனலா வெங்கட் பிரபுவோட டைரக்ஷன் இதுல எப்படி இருக்கு மத்த மூவிஸோட?
நிஜமாலே நல்லா இருக்கு ப்ரோ. ஏன்னா வந்து எல்லாரோட ரெஃபரன்ஸும் கொண்டு வந்திருக்காரு. It's okay, படம் எல்லாருமே பார்க்கலாம். ஏன்னா வந்து எல்லாம் அவர் ஆடியன்ஸை கவர் பண்ற மாதிரி அழகா கொண்டு வந்திருக்காரு. ஃபேமிலி ஆடியன்ஸ் கண்டிப்பா பிடிக்கும் படம். நீங்க படமா இதுல வந்து இது சரியில்லை இருந்தது, கொஞ்சம் கொஞ்சம் லைட்டா விஎஃப்எக்ஸ் ப்ராப்ளம் அதெல்லாம் நார்மலா இருந்துச்சு. நம்ம அப்படின்னு பார்க்காம ஒரு என்ஜாய்மெண்ட்டா படத்தை பார்த்தா it will be okay for us. எல்லாருமே என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்க. இது நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது, படம் நல்லாவே இருக்கு நிஜமாலே. நானும் ரிவ்யூஸ்லாம் நிறைய பார்த்தேன், இது நல்லா இல்லை அது நல்லா இல்லைன்னாங்க. ஃபர்ஸ்ட் அப்ரிஷியேட் பண்ண கத்துக்கணும். வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்க அடுத்த தமிழ் சினிமாவை அடுத்த இதுக்கு கொண்டு போறாங்க, அதையும் வளர விட மாட்டேங்குது. டிஏஜிங் பண்ணாலும் என்ன, எவ்வளவு அமௌண்ட், அது கஷ்டம் தானே. அது பண்ணதுக்கே நீங்க அப்ரிஷியேஷன் பண்ண. ஃபர்ஸ்ட் ஸ்பார்க்ல நல்லா இல்லைன்னாங்க, இதுல ரொம்ப நல்லா இருக்கு, கொஞ்சம் அட்லீஸ்ட் ட்ரை பண்ணிருக்காங்களே, அதுக்கே நீங்க பண்ணோம். நல்லாவே இல்லை இதே இல்லைன்னா இவ்வளவு காசு கொடுத்து எடுத்திருக்காங்களே.
ஏதோ டிஃபரெண்டா இருக்கானா, நல்லா இருக்கு. நீங்க வந்து பார்க்கலாம். வெங்கட் பிரபுக்காக பார்க்கலாம், விஜய்க்காக பார்க்கலாம். விஜய் பையன் விஜய் பார்க்காதீங்க, அப்பா விஜய் மட்டும் பாருங்க.
விஜயகாந்த் வந்து அதை பத்தி விஜய் அந்த ஓப்பனிங் சீன்
பையன் விஜய் ஒரு ஆஹ் விஜயகாந்த் சூப்பரா இருந்தாரு. ஆஹ் அவருக்கு நான் மரியாதை செலுத்தி ஆகணும், அவர் நல்லா பண்ணாரு.
விஜய் அரசியல் வரும், அதை பத்தி என்ன?
விஜய் அரசியலுக்கு வந்து அதான் எங்க கேக்குறேன்.
நானே இப்ப பெருசாயிட்டேன்டா.
அவர் வந்து இப்போ தமிழ் இந்தாங்க நீங்க ரொம்ப கிட்ட தமிழக அவரு அவர் ஏன் கட்சி ஸ்டார்ட் பண்ணா அதான் நல்ல விஷயம். ஏன்னா அவருக்கு இது வரல, அதுவாக நல்லா பண்றோம்.
இல்ல இல்ல அப்படி சொல்ல முடியாது.
எது வரல எது வரலாம், இந்த பையன் கேரக்டர் பண்ணி வர பத்தியா, அதை அவாய்ட் பண்ணிடணும், அதுதான் தப்பு.
எது வரல?
எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு நியூஸ் கேள்விப்பட்டேன், இந்த படத்தை முதல்ல கமிட்டான சிவகார்த்திகேயன். அவர் ஏன் நடிக்கல கேமியோ பண்ணிருக்காருன்னா அவர் உஷாரான ஆளு, ஆனா தப்பிச்சிட்டாரு. இவர் பாவம் மாட்டிக்கினாரு, வேற ஒண்ணும் இல்ல.
இப்போ சிவகார்த்திகேயன் பண்ணா விஜய் கேமியோ பண்ணுவாரா?
அதெல்லாம் அவங்க கேட்கணும், நீ கேட்க கூடாது.
சரி, இப்ப வந்து இப்போ வந்து venkatprabhu வந்து விஜயை வச்சு செஞ்சு தரீங்களா? இல்ல இல்ல, அவங்க நம்மள வச்சு செஞ்சிருக்காங்க.
வச்சு வச்சு அதெல்லாம் சொல்லலாம். கடைசியில விஜய் குளோனிங்னு போட்டுருந்துச்சு. என்னடா விஜய் கடைசியில பார்த்தா நாங்க தான் குளோன், அதான் நாங்க தான் குளோன் மாதிரி பார்த்தோம், ஜோக்கர் மாதிரி.
அது அது கட் பண்ணிருக்கலாம். அது க்ளோன் இல்ல, கிளவுன். கடைசியில அஞ்சு விஜய் வராங்க, அது புரிய மாட்டேங்குது.
நான் எந்த படத்துலயுமே அஞ்சு வாட்டி கொட்டாய் விட்டதே இல்லை. இந்த வாட்டி நான் என்ன ஆறு வாட்டி விட்டுருக்கேன். அதுவும் முக்கியமா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல, செகண்ட் ஹாஃப் தான் நல்லா இருக்கு.
ஆறு விஜய், ஆறு விஜய் வந்தாங்க, ஆறு விஜய் வந்தாங்களா?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பாக்காதீங்க.
மூவி எப்படி ப்ரோ?
த்ரீ ஹவர் அதான் இன்டர்வல் முடிச்சோட படம் முடிஞ்சுச்சுன்னு நினைச்சேன். அப்பதான் இன்டர்வல் தான் பாப்கார்ன் கூட வாங்கி தரல நான், அப்புறம் சும்மாவே வந்துட்டேன்.
யுவன் யுவன் மியூசிக்லாம் எப்படி ப்ரோ?
யுவன் தான் மியூசிக்கா?
இவன் தான் மியூசிக் நல்லா நல்லா தான் இருக்கு.
நான் கூட ஏதோ venkatprabhu பிரேம்ஜியா சேர்ந்து போட்டாங்கன்னு நினைச்சேன். நல்லா தான் இருந்துச்சு. என்ன அந்த ஒரு பாட்டுக்காக வரலாம், எதுக்கு வரீங்களோ த்ரிஷா பாட்டு, அந்த ஒரு பாட்டு தான்.
எது த்ரிஷா பாட்டு, வேற பாட்டு.
அந்த மஞ்சள் சேலையை கட்டிக்கிட்டு இப்படி வந்தாங்க, அது ஒண்ணு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.